Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சூடான சாதம், இட்லி, தோசை இது மூணுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சைடிஷாக ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க, ஒரு தட்டு சோறு கூட சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடாய் ஹீட் பண்ணி அதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சோம்புக்கு பதிலாக சீரகமும் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு ஒரு 10 பல்லு சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ப்ரௌன் கலராக வரைக்கும் பொரிய விடுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணும். கலர்லாம் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இதோட சின்ன சைஸ் தக்காளி 5 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இதை வதக்கிக்கணும். இப்போ இது கூட 400 கிராம் கத்திரிக்காயை பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி சுருங்கி வரணும். கத்திரிக்காயோட கலரெல்லாம் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை வதக்கிக்கணும். நல்லா கத்திரிக்காய் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு, சோம்பு, சீரக பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட இப்போ கத்திரிக்காய் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 100லேருந்து 150 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த இடத்துல உப்பு, காரம் இதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மசாலா பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா குக்காகி வந்திருக்கு. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா கரையவே இல்லை பாருங்கள். நம்ம எப்படி போட்டோமோ அதே போல் இருக்குது. சூப்பராக குக்காகி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இதுக்கு வந்து சைட்டிஷாக ஒரு அப்பளம் மட்டும் வச்சிங்கன்னா போதும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட கொத்தமல்லி தலையோ அல்லது கருவேப்பிலையோ சேர்த்து கலந்து விட்டு இறக்கிக்கோங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.